Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் பகுதியில் கடல் அரிப்பால அங்கே இருக்க வீடுகள்லாம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த பகுதி மக்களை எந்த ஒரு அரசு அதிகாரியுமே வந்து மீட் பண்ணலை. அதனால அங்கே இருக்க பகுதி மக்கள்லாம் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கத்துல தான் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாரும் இருந்திருக்காங்க. அவங்களும் வந்து அந்த பகுதி மக்களை வந்து மீட் பண்ணலை. இதை கண்டிச்சு சீனிவாசபுரம் பகுதி மக்கள்லாம் Jayakumar வீட்டில் நாங்கள் நண்டுவிடும் போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு வந்து மிரட்டல் விடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து ஜெயக்குமாரும் அங்க பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சிருக்காங்க. வீடுகளை பார்த்துட்டு நாங்கள் கண்டிப்பா இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா சென்னை அண்ணா நகரை சேர்ந்த நர்மதா அப்படின்ற பெண் வந்து Jayakumar வீட்டுல ஜெயக்குமாரை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி நண்டு விட்டுருக்காங்க. இதனை தொடர்ந்து நர்மதாவை கைது செஞ்சு அவங்க மேல வழக்கு பதிவும் பண்ணிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சீனிவாசபுரம் பகுதி மக்களுக்கும் அந்த அண்ணா நகரை சேர்ந்த நர்மதா அப்படின்ற பெண்ணுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாதான். இந்நிலையில நர்மதா அப்படின்ற பெண்ணை வந்து இப்ப எதுக்காண்டி Jayakumar வீட்டை நண்டு விட்டாங்க அப்படின்னு வந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. இது குறித்து சட்டசபையில Jayakumar வந்து பேசியிருக்காங்க. என் வீட்லயும் ஒரு பெண் வந்து நண்டு விடும் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. எனக்கு நண்டெல்லாம் பார்த்து பயம் கிடையாது, நான் சிங்கம் புலி கரடியவே பார்த்திருக்கேன் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா Jayakumar வந்து ரெண்டு வருஷம் வனத்துறை அமைச்சரா செயல்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.